Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நீங்களே நினைச்சா கூட அவர் செய்வதை தடுக்க முடியாது. அன்றைக்கும் கூட யோனா தீர்க்கதரிசி என்ன பண்ணாரு? ஆண்டவர் அவரை நினிவேக்கு போக சொல்லியிருந்தார். ஆனால் அவர் தேவ சமூகத்திற்கு விலகி ஓடி தர்ஷீசுக்கு கப்பல் ஏறினாராம். அவர் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிற வேளையிலே தேவன் அங்க என்ன பண்றாரு? சமுத்திரத்தில் அலைகளை கொந்தளிக்க விடுகிறார். அங்க அந்த கப்பலிலே பிரயாணம் பண்ணவர்கள் எல்லாரும் பயந்து, தேவனுடைய கோபம் இந்த கப்பலிலே பிரயாணம் பண்ணுகிறவர்கள் யார் மேலேயோ இருக்கிறது என்று சொல்லி எல்லாரும் பெயருக்கும் சீட்டு போட்டார்களாம். அந்த சீட்டு யோனாவின் பெயரிலே விழுந்தது. ஆனா யோனா என்ன தன் என்ன பண்ணாரு தெரியுமா? கப்பலின் அடித்தட்டில போய் படுத்து நல்லா தூங்கிட்டாரு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. எல்லாரும் யோனாட்ட போய் கேட்டு, நீ யாரு, நீ எங்கிருந்து வர, எதுக்காக கப்பல்ல பிரயாணம் பண்றேன்னு கேட்கும் பொழுதுதான் அவருடைய கதைகளை சொல்லுகிறார். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்கும்போது யோனா சொல்றாரு, என்ன தூக்கி நீங்க சமுத்திரத்துல போட்டுருங்க, அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், கடல் அமைதல் ஆயிரும், நீங்க பிரயாணம் பண்ணி போகலாம்னு சொல்லி. பிரியமானவர்களே, அதற்கு பிறகு தேவன் யோனாவிற்காக ஒரு மீனை ஆயத்தம் பண்ணியிருந்தாராம். மீனின் வயிற்றுக்குள்ள நிறைய ஆசிட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? மீன் சாப்பிடுகிற உணவை அந்த ஆசிட் தான் என்ன பண்ணும், செரிமானம் பண்ணும். ஆனா தேவன் மீனை ஆயத்தம் பண்ணினார் என்று வேதம் அதை குறி குறிப்பாக கூறுகிறது. மீனின் வயிற்று ஆயத்தம் பண்ணினாராம். அதாவது அதாவது என்ன அப்படின்னா, அந்த ஆசிட்ஸ் எல்லாம் ஆஹ் மனிதர்களுடைய ஸ்கின்னை பாதிக்கக்கூடியது. மீனின் வயிற்றுல இருக்கிற ஆசிட்ஸ் வந்து ஹியூமன் ஸ்கின்னை பாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி நிறைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் அதை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆனா தேவன் அதை ஆயத்தம் பண்ணினார் யோனாவிற்காக. அந்த காரியத்தை யோனாவை வைத்துதான் செய்ய வேண்டும் என்று தேவன் திட்டமா இருந்தார். பிரியமானவர்களே, ஏன் அவருக்கு வேற யோனா வரலன்னா வேற ஏதாவது ஒரு தீர்க்கதரிசியை எழுப்பி அந்த காரியத்தை செய்ய முடியாதா? நாம் பேசலன்னா கழுதை கொண்டு கூட கர்த்தர் பேசுவாரே. அன்றைக்கு பிலேயாம் தீர்க்கதரிசியிடம் கழுதையின் வாயை திறந்து காமித்தாரே. ஏன் இங்கு தேவன் அப்படி செய்யவில்லை? யோனாவை கொண்டுதான் நான் நினிவேயின் மக்களிடத்துல நான் பேசுவேன், நினிவேயின் மக்களை யோனாவை கொண்டுதான் நான் எச்சரிப்பு செய்தியை அனுப்புவேன் என்று என்று சொல்லி தேவன் திட்டம் பண்ணினார். ஆகையினாலதான் யோனாவே அந்த காரியத்தை விட்டு விலகி ஓடுனா கூட அந்த காரியம் தடைபடாம நடந்தது பாருங்களேன்.
யோனாவினர் தேவன் யோனா மீன் வயிற்றிலிருந்து தேவனை நோக்கி பார்க்கிறார். அப்பொழுது தேவன் யோனா மீனுக்கு கட்டளையிடுகிறார். அது கொண்டு கரையிலே யோனாவை கக்கி போட்டது. யோனா திரும்பமாக நினிவேக்கு செல்கிறார். அங்குள்ள மக்களை எல்லாம் என்ன செய்கிறார்? அவரு ஆஹ் எச்சரிக்கிறார். பின்பு மனித அங்குள்ள ஜனங்கள் எல்லாரும் மனஸ்தாபப்படுகிறார்கள். தேவன் அந்த தீங்குக்காக மனஸ்தாபப்படுகிறார். அந்த மக்கள் உண்மையாக மனம் திரும்புகிறதை அவர் பார்த்து அந்த பட்டணத்தை அழிக்காமல் அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய முடிவை மாற்றுகிறார். பிரியமானவர்களே, உங்களை கொண்டுதான் சில காரியம் செய்ய வேணும் என்று சொல்லி செய்யணும் என்று சொல்லி கர்த்தர் திட்டம் பண்ணியிருப்பார். அதை நீங்களே விட்டு விலகி ஓடினாலும் கூட அது உங்களை கொண்டுதான் அவர் செய்து முடிப்பார். அதுதான் நம்முடைய தேவன். அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அன்றைக்கும் இப்படிதான் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலே அடிமைகளாக இருக்கும் பொழுது பார்வோனால என்ன செய்ய முடியல, அவங்க கானானுக்கு வருகிறத, அடிமைத்தனத்திலிருந்து அவங்க வெளியில வர்றத கா-, பார்வோனால் என்ன செய்ய முடியல, தடுக்க முடியல. தேவன் தம்முடைய மக்களுக்காக வைராக்கியமாக அந்த இடங்கள்ல செயல் செயலாற்றினார். இப்படிதான் யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் என்ன பண்ணாங்க, முதலா அவங்க யோசேப்பை அழித்து விடலாம் என்று நினைச்சாங்க. சகோதரனாகிய ரூபன் வந்து இல்ல, அவனுடைய ரத்தப்பழி நம்ம மேல சுமர வேண்டாம் என்று வாதாடினது நிமித்தமாக அவர் என்ன செஞ்சாங்க, குழியில போடலான்னு பண்ணாங்க. திரும்ப எகிப்துக்கு அடிமையா விற்று போட்டார்கள். அன்றைக்கும் தேவன் எகிப்திலே எகிப்திலே யோசேப் அதிபதியாக வைக்க வேண்டும் என்பது தேவ திட்டம். அவங்களுடைய சகோதரர்களுடைய எண்ணங்கள் அங்கே நிறைவேறாமல் போனது பாருங்களேன். அவங்க எவ்வளவுதான் தீமை செய்தாலும் தேவன் அந்த தீமைகள் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றினார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில பிறனால ஒரு தடைகள் வருகிறதா, மற்றவங்களுடைய எண்ணம் உங்களுடைய லைஃப்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? அந்த தீமையான காரியத்தை எல்லாம் தேவன் நன்மையாக மாற்றி முடிப்பார். அவர் செய்ய நினைத்ததுதான் நடக்கும். அன்றைக்கு யோசேப்பை எகிப்தின் மேல அதிபதியாக வைக்கணும் என்பது அவருடைய திட்டம். ஆனா அவங்க சகோதரர்களுடைய நினைப்பெல்லாம் என்ன, இவனை விற்று போட்டுறணும், இவனை கொன்னு போட்டுறணும், இவனை அஹ் குழியில போட்டுறணும் என்பது அவர்களுடைய எண்ணம். அவங்களுடைய எண்ணத்தின்படி நடந்தாலும் முடிவிலே தேவனுடைய திட்டம் மாத்திரம்தான் நடந்து முடிஞ்சுது. அவர் நினைக்கிறது தடைப்படாது. பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, ஆகையினால நீங்க பயப்படாதீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நாமே சில காரியங்கள் எதிர்மறையாக செய்திருந்தாலும், நாமளே சில காரியங்களை தடையாக இருந்திருந்தாலும் நாம் நினைப்பது நடக்காது. தேவனுடைய திட்டம் மாத்திரம்தான் நடக்கும். சில பகுதிகள்ல நமக்கு வாசல்கள் தடைப்பட்டது போல உங்களுக்கு இருக்கலாம். அன்றைக்கும் கூட இப்படிதான் நோவாவை தேவன் பேழைக்குள் வைத்து கதவை ஆண்டவரே அடைத்தாராம். உள்ளே இருந்து நோவாவால திறக்கணும்னு நினைச்சா கூட திறக்க முடியாது. ஆண்டவர் திறந்தா மாத்திரம்தான் உண்டு. ஏன்?
பிற சூழ்நிலைகள் எல்லாம் அந்த ஜலம் எல்லாம் வத்தி போகிற வரைக்கும் நோவா கதவு அடை-, அடைக்கப்பட்ட பேழையின் கதவுக்குள்ளாக தான் அவர் இருந்தார். இன்றைக்கும் நமக்கும் சுற்றி இருக்கிற சில பிரச்சனைகள், சில காரியங்கள் எல்லாம் அமிழ்ந்து போகிற வரைக்கும் தேவன் நம்மள சில கதவுக்கு பின்பதாக அடைத்துதான் வைத்திருப்பார் பிரியமானவர்களே. ஆகையினால அன்றைக்கு உள்ளே அஹ் பேழையின் உள்ளே நோவா இப்படிதான் காத்திருந்தார். அவர் என்ன பண்ணாரு? ஒரு புறாவை வெளியே அனுப்பி பார்த்தார். அது அது நிக்க இடம் இல்லாம திரும்ப உள்ள வந்துருச்சு. திரும்ப ஏழு நாள் பொறுத்திருந்து திரும்ப அனுப்பினார். ஒரு இலைய மாத்திரம் கொண்டு வந்தது. திரும்ப ஒரு ஏழு நாள் காத்திருந்து பின்பதாக வெளியே அனுப்பினார். அது திரும்ப வரவே இல்லை. இன்றைக்கும் நாமளும் அப்படிதான். ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலையில நாம் இருக்கலாம். இந்த காரியம் எப்ப முடியும், இந்த காரியம் எப்ப நமக்கு கிடைக்கும், இந்த காரியம் எப்ப நமக்கு வாய்க்கும் என்று சொல்லி நம்மளும் ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் ஒரு வேலை வைத்திருப்பார். அது வரைக்கும் நமக்கு அவர் கதவை பூட்டி தான் வைப்பார். தேவன் திறந்ததுக்கு அப்புறம் ஒருவராலும் அடைக்க முடியாது. பிரியமானவர்களே, அதே மாதிரி தேவன் அடைத்ததை ஒருவராலும் திறக்கவும் முடியாது. ஆகையினால நம்மளுடைய காரியம், நம்மளுடைய வாழ்க்கையில தேவ திட்டம் மாத்திரம்தான் நிறைவேறும். அவர் செய்ய நினைப்பது ஒரு நாளும் ஒரு போதும் தடைப்படாது. பிரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு நீர் பேசின நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, நீ செய்ய நினைத்தது ஒரு நாளும் ஒரு போதும் தடைப்படாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. எங்க வாழ்க்கையில நீர் அனுமதித்த எல்லா பாதைகளுக்காக உமக்கு நன்றி. முடிவிலே தேவன் நீர் மகிமைப்படுவீர் சுவாமி. அப்பா, எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கும். தடைப்பட்ட ஒவ்வொரு பாதைகளுக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீ திறக்கிற பொழுது ஒருவராலும் அதை அடைக்க முடியாதப்பா. எங்களுக்கு முன்பதாக திறந்த வாசலை நீர் வைக்க போகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில எந்த மனுஷர்களுடைய திட்டங்களும் வரக்கூடாதப்பா. அப்பா, எழுந்திருளும் கர்த்தாவே, மனிதர்கள் பலன் கொள்ளாதபடி செய்யும் மனிதர்களுடைய ஆலோசனைகள், மனிதர்களுடைய எண்ணங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நடைபெறக்கூடாதப்பா. உம்முடைய திட்டம் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில ந-, நடைபெறட்டும் சுவாமி. நீ செய்ய வேண்டிய காரியம் மாத்திரம் தடையில்லாமல் நடக்கட்டும். எங்க எல்லாரையும் உம்முடைய சித்தத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆகையினால தேவனுடைய திட்டம் மாத்திரம்தான் நம்மளுடைய லைஃப்ல நடக்கும். மனுஷங்களுடைய திட்டங்கள் எதுவும் நம்ம லைஃப்ல நடந்துருமோன்னு பயப்படாதீங்க. ஆண்டவர் செய்ய நினைத்ததை ஒருவராலும் தடுக்க முடியாது. இன்னும் ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். நீங்க உங்க, உங்க எல்லாருக்கும் இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் பிரயோஜனமா இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் நீங்க இதை ஷேர் பண்ண மறக்காதீங்க. இதன் மூலமாக தேவனுடைய வார்த்தை மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.